Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான முறையில் எப்படி வந்து சிக்கன் பிரியாணி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக இதை இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் இனிய ரமலான் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போது இந்த சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சீரக சம்பா அரிசி ஒரு நாலு டம்ளர் அளவுக்கு எடுத்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஊற வச்சுடுங்க. ஒன் kg சிக்கனை நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு teaspoon chicken sixty five powder, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெசரி நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். நம்ம இப்போ பிரியாணிக்கான மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு பட்டை, ஆறு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஜாதிபத்திரி, ஒரு மராட்டி மொக்கு, ரெண்டு பிரியாணி இலை இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அன்னாசி பூ. குக்கரில் தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், கூடவே கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச ஸ்பைசஸ்லாம் போட்டுடலாம். இது கூடவே நம்ம தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்ச ஸ்பைசஸும் இதோட ஆட் பண்ணிவிடுங்க. மசாலாலாம் நல்லா பொரியட்டும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே அஞ்சு பெரிய வெங்காயம் நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் இது கூடவே ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு நறுக்குன தக்காளி இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி, இது கூடவே புதினா ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாகி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வரும். இந்த டைமில் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதோட பச்சை வாசனைலாம் போட்டும்.
நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிக்கனோட சேர்த்து இந்த மசாலாவையும் நல்லா பரட்டிடலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பையும் இதோட ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறிக்கோங்க. இப்போது நம்ம மசாலாவும் சிக்கனும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. நான் நாலு டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி அளந்தீங்களோ அந்த டம்ளரில் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது நான் நாலு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே நம்ம குக்கரை மூடி வச்சு விசில் வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும். ஏற்கனவே நல்லா அரை மணி நேரம் ஊறினதுனால ரெண்டு விசில்லே நல்லா வெந்துடும். பாருங்கள், நமக்கு சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா அரிசியும் சிக்கனும் நல்லா வந்து நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு. இதே மாதிரி மெத்தடில் இதே அளவோட நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் Suvai Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ramzanக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சிக்கன் பிரியாணி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியோட ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. Happy eating.